நீங்கள் பறவை பேரூராட்சி நம்முடைய ஊர்மச்சிகுளம் பகுதியில் இருக்கிற உயர்நிலை பள்ளிக்கு இருபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ரெண்டு பள்ளி வகுப்பறைகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு தொகுதியுடைய மேம்ப மேற்கு தொகுதியுடைய மேம்பாட்டு நிதியிலிருந்து. அது மட்டும் இல்லாமல் இந்த உயர்நிலை பள்ளியை துவக்க பள்ளியை நடுநிலை பள்ளியாக உயர்த்தி அப்புறம் உயர்நிலை பள்ளியாக மாற்றியதும் அம்மாவுடைய ஆட்சியில் தான் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறார். ஆண்டுகள் தோறும் இந்த பள்ளியை தத்தெடுத்து ஒவ்வொரு ஆண்டும் இருபது லட்சம் ரூபாய் மீது கொடுத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதில் இருபது லட்சம் ரூபாய் ரெண்டு வகுப்பறைகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னில் இருபது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு ரெண்டு வகுப்பறைகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் இருபது லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு பண்ணி இப்போ ரெண்டு கட்டடம் ரெண்டு வகுப்பறைகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஊர்மச்சிக்குளம் இந்த உயர்நிலைப் பள்ளிக்கு அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் செலவில் கழிப்பறைகள் கட்டி கொடுத்துருக்கோம். ஊர்மச்சிகுளம் காந்தி நகர் பகுதியில் ரூபாய் வந்து பத்து லட்சம் ரூபாயில் ஃபேவர் பிளாக் சாலை அமைத்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பிள்ளையார் கோவில் தெருவிலையும் பத்து லட்சம் ரூபாய் செலவில் இதே ஊர்மச்சிகுளம் பகுதியில் அமைக்கப்பட்டது. இந்த அருகாமையில் இங்கிருந்து பேருந்தில் செல்கிற மக்கள் வெயிலையும் மழையிலும் நனைகிறார்கள் என்பதற்காக இருபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பேருந்து நிறுத்தும் நிலையம் கட்டி கொடுக்குறோம். நிழற்குடை கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. அம்மா மில்லிக்கு கிளினிக்கு கொண்டாந்துருக்கோம். இங்கே எத்தனை வார்டுங்க?
இங்கே வந்து நாலு வார்டு,
நாலு வார்டு. எவ்வளோ மக்கள் வாழ்கிறாங்க இங்கே மட்டும்?
இங்கே மட்டும் ஆறாயிரம்.
ஆறாயிரம் பேர் தான். தொகுதி மேம்பாட்டு நிதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடிக்கு மேலே இங்கே செலவு செய்யப்பட்டிருக்கு என்பதை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி பறவை பேரூராட்சியில் நடைபெற்ற பணிகளை பற்றி நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அதே மாதிரி ரேஷன் கடை கட்டி கொடுத்துருக்கோம். புதிதாக ரெண்டாக பிரித்து கட்டடம் கட்டி கொடுத்துருக்கோம்.
ரெண்டா பிரிச்சு.
பறவை நடுநிலை பள்ளி மேல்நிலை பள்ளியாக உயர்த்தி உயர்த்தி இருக்கிறோம் அம்மாவுடைய ஆட்சியில் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பறவை பேரூராட்சிக்கு ரெண்டு அம்மா மின்னி கிளினிக் கொண்டு வந்து இங்கே செயல்படுத்திருக்கோம். அரசு ஆரம்ப சுகாதார மையம் சித்த மருத்துவ துவக்கப்பட்டிருக்கு. பதினஞ்சு வார்டுகளுக்கும் தார் சாலைகள் மற்றும் பேவர் சாலைகள் அமைத்து கொடுத்துருக்கோம் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து. பறவை பேரூராட்சியில் உள்ள பள்ளிகளுக்கு வகுப்பறை கட்டி கொடுக்கப்படும். எல்லா பள்ளிகளுக்கும் வகுப்பறை கட்டி கொடுத்துருக்கோம். சத்தியமூர்த்தி நகரில் நாடக மேடை அமைத்து கொடுத்துருக்கோம்.
அதே மாதிரி சத்தியமூர்த்தி நகரில் ஒரு லட்சம் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை தொட்டி அமைத்து கொடுக்கும். முதல்ல பார்த்தா இருபத்தையாயிரம் தான் இருந்துச்சு. அங்கே மக்கள் பெருக்கம் அதிகமாக இருந்ததுனால ஒரு லட்சம் மேல்நிலை கொள்ளளவு கொண்ட மேல்நிலை தொட்டி கொடுத்து மக்களுக்கு தங்கு தடையின்றி குடிநீர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஊர்மச்சம் நகர பேருந்து வசதி செய்து கொடுத்து மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வந்து செயல்படுத்தியிருக்கோம். அதே மாதிரி ஊர்மச்சம் கட்டிட பய பயணியர் நிழற்குடை கட்டுவதற்கு நிதி ஒதுக்கப்பட்டு பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அண்ணா நகரில் புதிய நாடக மேடை நிதி ஒதுக்கப்பட்டு பணிகள் துவக்கப்பட்டிருக்கு. இது பூரா பறவைக்கு தொகுதி மேம்பாட்டிலிருந்து எவ்வளவு செஞ்சிருக்கின்றது உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஒரு தொகுதியுடைய எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினராக என்னை மூன்று முறை இந்த தொகுதி மக்கள் தேர்ந்தெடுத்ததன் அடிப்படையில் இந்த பகுதி மக்களுக்கு எல்லா வசதியும் செய்து கொடுக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்திருக்கோம். அதே மாதிரி நாலு சமுதாய கூடம் கட்டி கொடுத்துருக்கோம். அங்கன்வாடி மையம் அஞ்சு அமைத்து கொடுத்துருக்கோம். நியாய விலை கடைக்கு மூணு கட்டிடம் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவன் டோபிகானா கட்டி கொடுத்துருக்கோம். மினரல் வாட்டர் ரெண்டு ஆர்ஓ பிளான்ட்டு இன்றைக்கு துவக்க நிலையில் உள்ளது. வையாற்றிலிருந்து பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான கிணற்றிலிருந்து பறவை பேரூராட்சியுடைய பேரூராட்சிக்கு மாற்றி இவர்களே அதை பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னால ஒப்படைக்கப்பட்டிருக்குது. பவர் ஹவுஸ், கணபதி நகர், சாமி நகர், சாமிநாத நகர் ஆகிய பகுதியில் மக்கள் குடிநீர் தேவை பூர்த்தி செய்ய ஒரு லட்சம் கொள்ளளவு கொண்ட புதிய மேல்நிலை தொட்டி நிதி ஒதுக்கப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. பறவை கண்மாய் குடிமராமத்து பணி தூர்வாரப்பட்டு கடந்த ரெண்டு ஆண்டுகளாக முழு கொள்ளளவை எட்டியிருக்கிறது. இதனால் இந்த பகுதியில் இருக்கிற விவசாயிகளுக்கு விவசாயம் செய்வதற்கு வசதியாகவும் நீர்நிலை நிலத்தடி நீர் கூடியும் இருக்கிறது என்பதை பெருமையோடு தெரிவிச்சுக்கிறேன். பறவை பேரூராட்சிக்கு பாதாள சாக்கடை திட்டம் கொண்டு வரப்பட்டு அது வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கிறது. துவரிமான் பறவை இணைக்கின்ற வகையில் ஒரு பாலம் கட்டி முடிக்கப்பட்டு இந்த வழித்தடங்களுக்காக நீதிமன்றம் சென்று தனியார் ஒருவர் வழக்கு தொடுத்திருக்கிறார். அதனால அந்த பாலம் பணி எல்லாம் முடிந்து பயன்பாட்டில் இப்போ என்னென்னா அது அந்த பயன்பாடு எப்படி செய்கிறாங்கன்னா அன்னாதரைஸாக பயன்படுறாங்க பயன்படுத்துகிறாங்க. ரோடுகள்லாம் சாலைகள்லாம் இந்த அரசு இப்போ வந்து மூணு வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இந்த அரசு திராவிட மாடல் என்று சொல்கிற திமுக அரசு மூணு ஆண்டுகளாக நானும் ஓதி ஓதி பார்த்துட்டேன். சேடங்காதில் சங்கு ஊதுற மாதிரி ஆகிப்போச்சு. ஒரு வேலையும் நடக்க மாட்டேன்றது. அது ஹைவேஸ் தான் செய்கிறாங்க. அந்த பணியை செய்ய மறுக்கிறாங்க.
பறவை கண்மாய் மக்களுக்கு குடிநீர் ஆதாரத்தையும் இந்த பகுதியில் இருக்க விவசாயிகளுக்கு தங்கு தடையின்றி குடிநீர் கிடைப்பதற்கும் விவசாய பயன்பாட்டுக்கும் நீர் பற்றாக்குறை இருக்குன்னா ஆற்று வந்து பள்ளமாயிருச்சு. இதனால் தே தேனூர் கொடிமங்கலம் அருகாமையில் ஒரு தடுப்பணை அமைக்க எங்கள் காலத்திலே நிதி ஒதுக்கப்பட்டது. ஆண்டுக்கு ஆண்டு நிதி கூடுத கூட அதனுடைய கட்டுமான பணிகளுடைய செலவு கூடுதனால இவங்க இதுவரைக்கும் இன்னும் நிதி ஒதுக்கலை. எங்கள் இதில் பதினெட்டு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது. ஒதுக்கப்பட்டும் இன்ன வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக நிதி அது கூடி போய் இப்போ இருபத்தாறு இருபத்தாறு கோடி ரூபாயில் இருக்குது. இந்த ஆண்டாச்சும் முடித்து தரேன்னு சொன்னார். அன்னைக்கு நீர்வளத்துறை அமைச்சர்கிட்ட கேட்டேன், மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் உறுதியாக கொடுக்கப்படும்னாரு. ஆனால் அறிவிப்பில் ஒன்றும் வரல என்பதை தெரிவிச்சுக்கிறோம். இந்த பறவை பேரூராட்சிக்கு மட்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான், அதுவும் எங்களுடைய முதலமைச்சர் அன்னைக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த வேலுமணி,
பதினஞ்சு கோடி பதினஞ்சு கோடிக்கு மேலே பதினஞ்சு கோடி.
அதாங்க இவங்களுடைய உடைய உதவியினால தான் பதினஞ்சு கோடிக்கு மேலே பணிகள் நடைபெற்றிருக்கு. இது மட்டும் அல்ல, இந்த பேரூராட்சியில் இந்த பொது இப்போ இந்த ஆட்சி அமைந்து மூணு ஆண்டுகளில் எந்த ஒரு நீ இதுவும் செய்யவே இல்லை. அதே மாதிரி அம்மாவுடைய அறிவித்த பேரூராட்சிக்கு அறிவித்த நம்ம விளையாட்டு திடல் இன்னைக்கு பறவை பேரூராட்சிக்கு அமைத்து கொடுத்துருக்கோம். அங்கே இருக்கிற வீரர்களுக்கு கழிப்பட வசதி, குடிநீர் வசதி அத்தனையும் அமைத்து கொடுத்துருக்கோம். எங்கள் ஆட்சியில் அது என்னுடைய நிதியிலேயே எல்லாமே அதையும் செஞ்சுருக்கேன் என்பது பெருமையோடு. ஆனால் இந்த ஆட்சியில் வந்து அறிவிக்கப்பட்டு எந்த திட்டமும் நிறைவேற்றப்படவில்லை. ரெண்டாவது என்னன்னா, நான் உங்கள் தொகுதியின் முதல்வர்னு சொல்லி நம்ம முதலமைச்சர் உங்கள் தொகுதியின் முதலமைச்சர்ன்ற ஒரு அறிவிப்பு கொடுத்து பத்துக்கு மேற்பட்ட நிலுவையில் இருக்கிற அந்த இதெல்லாம் நீங்கள்லாம் அனுப்பிச்சி விடுங்க கோரிக்கைகளை, அதை நான் உடனே நிறைவேற்றி தரேன்னு சொன்னார். அதில் இந்த தடுப்பணையும் ஒன்று, அதே மாதிரி பார்க்கு ஒன்று, நம்முடைய பறவை பேரூராட்சி கம்மாயில் பார்க் அமைக்கிறதுக்குன்னு சொன்னோம். அதுவும் நிலுவையில் இருக்குது, ஒன்றுமே செய்யலை. அந்த பத்து கோரிக்கையில் உங்களின் முதல்வர் அறிவித்தார். அது பேர் அறி இந்த இந்த அரசை பொறுத்தளவுக்கு திட்டங்கள் அறிவிப்பதோடு சரி, ஆனால் செயல்பாட்டுக்கு எதையும் நிதி ஒதுக்குறது கிடையாது, அதுக்கான பூர்வங்க பணியும் எடுக்கிறது இல்லை. ஆனால் எங்களை மாதிரி சட்டமன்ற உறுப்பினர்களை பலிகடாக ஆக்குறார்கள். நாங்கள் தொடர்ந்து முயற்சி எடுத்தும் கூட எந்த பணியும் செய்கிறதில்லை என்பதை மித்த பணியோடு தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டுமல்ல, இது ம இது ம இந்த பறவைக்கு மட்டுமல்ல, நான் இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்க அடிப்படை எழுந்தெடுக்கப்பட்டதனால்தான் ஏறத்தாழ பத்தாயிரம் கோடிக்கு மேலே எங்களுடைய உள்ளாட்சித்துறை அமைச்சர் பேரன்புக்குரிய எங்களுடைய கொறடா மேற்கு மண்டலத்துடைய தளபதி வேலுமணி அவர்களுடைய அவருடைய அனு அவருடைய உதவியினாலும் எங்களுடைய முதலமைச்சர் அம்மாவுடைய அம்மாவுடைய கருணையினாலும் ஏன்னா அண்ணன் எடப்பாடியாருடைய கருணையினாலும் மதுரை மாநகரில் பார்த்தீங்கன்னா உயர்மட்ட பாலங்கள், பறக்கும் பாலங்கள் முதல் முதலாக கட்டி கொடுக்கப்பட்டது எங்கள் ஆட்சியில் தான். அதே மாதிரி சாலை வசதிகள், விரவனூர் சாலை, விரவிச்சாலை ஆற்று அருகாமையில் மூ நாலு தடுப்பணம் கட்டியிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தல்லாகுளத்திலிருந்து ஊர்மச்சி குளம் வரைக்கும், ஊமச்சி குளம் வரைக்கும் ஏழரை கிலோமீட்டருக்கு பறக்கும் பாலம் கட்டி கொடுத்துருக்கோம். நூறு வார்டுகளுக்கும் தங்கு தடையின்றி குடிநீர் கொடுப்பதற்காக இருபத்தி நாலு மணி நேரம் கொடுக்குற அந்த திட்டத்தை கொண்டு வந்து எங்கள் முதலமைச்சர் தொடங்கி வச்சு நிதி ஒதுக்கீடு செஞ்சு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு கோடியில் தொடங்கப்பட்ட அந்த திட்டமானது ஆமை வேகத்தில் நடந்துகிட்டு இருக்கு. நானும் கேட்காத இல்லை, நம்முடைய நகர்ப்புறத்துறை அமைச்சர் கூட சொன்னார், போனாண்டே வந்து திறந்துருவோம், டிசம்பரில் தொடங்கிடுவோம்னு சொன்னார். இது வரைக்கும் நடக்கலை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் தான் மதுரை மாநகரில் நடந்திருக்கே ஒழிய நீர்நிலையெல்லாம் கூட்டியிருக்கோம், குடிமராமத்து பணியெல்லாம் நடந்திருக்கு. இத்தனை பணிகளும் எங்கள் ஆட்சியில் தான். இதனால் எல்லா இடங்கள்லையும் நீர் நீர்நிலைகள் கூடியிருக்கு, நிலத்தடி நீர் கூடியிருக்கு. அதை நிறையாத மா நாற்பது ஆண்டுகள் நிறையாத மாரியம்மன் தெப்ப குளத்தை நிறைச்சு காட்டணும். தொடர்ந்து அது நிறைந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி எந்த ஒரு திட்டத்தையும் இந்த அரசாங்கம் வந்த பிறகு ரெண்டு அமைச்சர் இருக்காங்க. நான் ரெண்டு அமைச்சர் முக்கியமான துறை, ஒருவர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன், இன்னொருத்தர் மூர்த்தி. மூர்த்தி நல்ல இலாக்காவில் வச்சிருக்காரு. அவர்கள் எப்படி இருக்காருன்னா நான் சொல்ல விரும்பலை. ஆனால் தேர்ந்தெடுத்த மக்களுக்கு ஏதாவது செய்யணுமே, இந்த ஆட்சியில் ஒரு வருஷம் கூடுதலாக வைக்கணும் அப்படின்னு ஒரு குறியீடு நிர்ணயிச்சதே யாரு? திமுக ஆட்சியில் தான். மதுவை கூடுதலாக விற்பனை பண்ணணும்னு சொன்னது திமுக ஆட்சியில் தான். அப்போ அவங்க போய் சொல்கிறாங்கன்னா இன்னைக்கு மதுவில் வந்து இல்லைன்னு தானே அர்த்தம். அதை மாதிரி சரக்கு சரியில்லை, சரக்கே சரியில்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? முதல் அவரே வாயினால சொல்றாரு. குவாலிட்டி அவர் கொடுக்கலையே, கொடுக்க வாங்குறது யாரு? இதே தணிக்கை துறையே சொல்லுது, வெளிப்படைத்தன்மை இல்லை, மது கொள்முதல்ல வெளிப்படைத்தன்மை இல்லை.
அதுல ஏகப்பட்ட வரி ஏய்ப்பு நடந்திருக்கு அப்படின்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு அந்த தணிக்கைத்துறையே இன்னைக்கு ஒவ்வொரு ஆண்டும் எவ்வளவு மது விற்பனை எவ்வளவு வாங்கப்பட்டது என்பதை இது மாதிரி எதுவுமே சொல்லவே இல்லை. அது மட்டும் இல்லை, நீங்கள் பாருங்க, நான் குறித்து கொண்டாந்துருக்கேன் எவ்வளோ இது. நீங்கள் நிறைய கேட்பீங்கன்னு நினச்சி வந்தேன். நீங்கள் அதெல்லாம் விட்டுட்டு vijay இந்த மாதிரி சொல்லியிருக்காரு, ஏன் நாட்டுக்கு என்ன நாட்டுக்கு என்ன தேவைன்னு அதை கேட்பையா?
அவர் அந்த மாதிரி பேசுறார் சார். சார் அவர் வந்து ஒரு இயக்க சார் அவர் இயக்கத்துக்கு சார் அவர் ஒரு இயக்கத்துக்கு தலைவராக அந்த கேள்விகளை கேட்டிருக்கிறார்.
அதை கேட்கறத விட்டுட்டு
அந்த விமர்சனத்தை கூட உங்களால தாங்கிக்க முடியாத ஒரு பக்குவம் இல்லாம அவர் என்ன சொல்றாரு?
யார்
ஒரு நல்ல தலைவர் இல்லைன்றாரு.
நீ
தமிழ்நாட்டுக்கு நல்ல தலைவர் தேடணும்ன்றாரு. அந்த விமர்சனத்தை ஏன் தாங்க முடியல?
தன் நல்ல தலைவர் நல்ல தலைவர் எப்படி அவர் என்ன சொல்ற, எந்த இடத்துல பேசினார், எந்த இடத்துல பேசுறாரு, எந்த இடத்துல பேசுறாரு?
அவர் முதல் அரசியல் மேடம் மாணவர்களுக்கு முத்தியில பேசுறாரு சார்.
ஏ சொல்ற மாணவர் மத்தியில சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு, படிச்சவங்களாம் ஒதுங்கி போகாதீங்க. vijay என்ன சொல்றாரு, படிச்சவங்களாம் ஒதுங்கி போங்க, நல்ல அரசியல் தலைவர் உருவாகுங்க அப்படின்னு சொல்றாரு, அறிவுரை சொல்றாரு.
இல்ல இப்ப நல்ல அரசியல் தலைவர் இல்லைன்றாரு.
இதுல என்ன இப்ப இருக்கிற இன்ன என்னென்ன தலைவர் சரியில்லைன்னு சொல்றாரா? ஏதாச்சும் தேவையில்லாம கேட்கக்கூடாது.
சார், இந்த நாடாளுமன்றத்துல
இங்க பாருங்க, மதுவின் விலையை உயர்த்திய திமுக அரசு அதற்குண்டான வரியை முறையாக செலுத்தவில்லை என தணிக்கைத்துறை குற்றம் சாட்டியுள்ளது. இதுலையும் ஊழல் செய்ய இந்த ஊழல் இந்திய கூட்டணி உள்ள ஆம் ஆத்மி கட்சி இன்னைக்கு கெஜ்ரிவால் உள்ள இருக்கார்ல, அதே மாதிரி தமிழகத்துல அடுத்த திமுக ஆட்சியினுடைய இதுக்காக இந்த ஊழலுக்காக நிச்சயமாக கைது செய்யப்படுவார்கள். இந்த ஆட்சி நிச்சயமாக எப்படி கெஜ்ரிவாலுக்கு என்ன நிலை ஏற்பட்டதோ அதான் தமிழகத்தில் ஏற்படும் என்பதை இந்த நேரத்தில் சொல்றேன். கடந்த ஒன்பது மாதங்களாக அமலாக்கத்துறை நடத்திய விசாரணையில் அமலாக்கத்துறை அமைச்சிருக்காங்க. அதுல பாருங்க, இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் காலகட்டத்தில் சட்டவிரோதமாக இருபத்தி இருபத்தி மூணு புள்ளி ஆறு நாலு லட்சம் யூனிட் மணல் இன்னைக்கு வந்து கொள்ளை நடந்திருக்குன்னு சொல்றாங்க. இதன் மதிப்பு நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பது கோடி அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. தணிக்கை இது இதுவும் அமலாக்கத்துறை தான் அமைச்சிருக்கு. பொதுவாக திமுக வந்து ஊழல் செய்வதில் கெட்டிக்காரங்க, விஞ்ஞான ரீதியாக ஊழல் பண்ணக்கூடிய, ஐ பஞ்சபூதங்களையும் ஊழல் பண்ணக்கூடிய ஒரு கட்சி. உங்களுக்கு தெரியும், டூ ஜி அலைக்கட்டு ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி ஊழல். இப்போ மணல் கொள்ளை, இப்போ பார்த்தீங்கன்னா நீர் நீரில் ஆற்றில் கொள்ளை, இப்படி பல வகையில் கொள்ளையடிஞ்சிருக்குது இந்த அரசு என்பதை தெரிஞ்சோடு தெரிஞ்சுக்க சொல்லுங்க. வேற எது இருக்கா?
சார் அமமுக கட்சி
பாராளுமன்றத்துல நேற்று ராகுல் காந்தி பேசுனது கேட்டீங்களா?
யார் சொல்லுங்க,
பிரதமர் மோடியை பயங்கர ரொம்ப கடுமையா விமர்சிச்சிருக்காரு.
என்ன சொல்லியிருக்காரு,
கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு.
கடவுளின் பிள்ளைன்றிருக்காரு, கடவுளால நேரடி
என்ன சொல்லியிருக்காரு, அதுல உடைய கருத்து என்ன சொல்ற?
பாஜக பாஜக முழுக்க அயோத்தியில இருந்து இந்த வரைக்கும் நாடு முழுக்க மிகப்பெரிய
அனுப்பப்பட்டிருக்கவர் இருக்காரு.
அதுல சொல்லியிருக்க நீ ஒரு கருத்தை சொல்ல மாட்டேன்றீங்க.
மக்களிடையே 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 வெறுப்புணர்வு ஏற்படுத்துற கட்சியா தான் இருக்கீங்க.
அதுல என்ன சொல்லியிருக்காங்க?
சிவன் படத்தெல்லாம் காமிச்சு சிவன் வந்து ஒரு அமைதி உருவமா இருக்காரு, அது மாதிரி நீங்க இருங்க அப்படின்னு இருக்காரு. அதே மாதிரி பாஜக வந்து ஒரு பெரிய வெறுப்பு,
பாஜக மட்டும் இந்து கிடையாது, மோடி மட்டும் இந்து கிடையாது, ஆர் எஸ் மட்டும் இந்து கிடையாது, இந்துங்கிறது வேற.
இந்து கிடையாது,
நீங்க மக்களை வந்து தவறா யூஸ் பண்றீங்க அப்படிங்கிறாரு
நீங்க வேற.
நாங்களும் இந்துக்கள் தான் அப்படின்னு.
அதை இதெல்லாம் சொல்றீங்க. இன்னொன்னு சொல்லியிருக்க முக்கியமான பாருங்க, மோடிஜி ஏன் மணிப்பூருக்கு போகல சொன்னாரா சொல்லலையா?
சொன்னாரு, பேசிருக்காரு.
அதுக்கு பேசியிருக்காருல்ல, அதை கேட்குறீங்களா?
அதையும் கேட்கிறோம்.
நான் கேட்குறேன், நான் அதே நான் கேட்குறேன்.
நாங்க பொதுவா தான் ராகுல் காந்தி கேட்டோம். நீங்க
ராகுல் இன்னைக்கு பாரத பிரதமர் மோடிஜி வந்து மோடியை வந்து மணிப்பூருக்கு ஏன் போகலேன்னு கேட்குற அதே ராகுல் வந்து ஸ்டாலினை ஏன் கள்ளக்குறிச்சி போகலேன்னு கேட்கலையே, கேட்டாரா?
நீங்க சேர்த்து சொல்லுங்க.
கேட்டாரான்னு கேளுங்க. அதை சொல்ல மாட்டேன்றீங்க, அதை கேட்க மாட்டேறீங்க, எதுவும் களத்துக்கு வர மாட்டேங்க.
பாராளுமன்றத்துல
இப்ப ராகுல் அதை கேட்டாரு. யார் எப்படி ஒரு பிரதமர் முக்கியம், ஒரு பதினாறு பேர் இறந்தாலே பிரதமர் அந்த இடத்துக்கு வரணும்னு இருக்கு சட்ட விதிங்க. இங்க எழுபது பேர் மரணம், இன்னும் பிரதமர் வந்திருக்கணும், இல்ல முதலமைச்சர் வந்து பார்வையிட்டு இருக்கணும். ஏன் முதலமைச்சர் வரல? என்ன காரணம்? ஏன் வரல? அது ஏன் வரல? அது ஏன் முதலமைச்சர் எங்க போயிட்டாரு?
சார் இப்ப கள்ள
எந்த இதுக்கோ போய் வெள்ள இது பண்றாரு, எது எதுக்கோ போய் நிகழ்ச்சியெல்லாம் கலந்துக்கிறாரு, ஏன் வரல? நான் கேட்கிறேன், நீ சொல்ற மாதிரி உண்மையிலே திமுக ஆணித்தனமாக எதிர்கட்சியாக செயல்படுன்னு சொன்னா மோடிஜிக்கு இனிமேல் வெள்ளை கொடை பிடிக்க மாட்டோம், கருப்பு கொடை தான் பிடிப்போம்னு சொல்லி செய்வாங்களா?
அதோட
மோடிஜி வந்தாருன்னா கருப்பு கொடை பிடிக்க சொல்லுங்க.
அது ரெண்டு கவர்மெண்ட்டுக்கு இருக்க இடையில கூடிய உறவு சார்.
உறவுல வெள்ளை கொடை பிடிக்கணும்னு உறவு இருக்கா?
இல்லைன்னா வேலு ரொம்ப
ஸ்கீம்ஸ் எப்படி வாங்குறது, என்ன திட்டங்களை எப்படி வாங்குறது
இல்லைங்க. கருப்பு கருப்பு கொடை பிடிக்க நான் கேட்கறது, கருப்பு கொடை பிடிச்சா என்ன? கருப்பு கொடை பிடிச்சா நான் தப்பா? என்ன வெற்றி? கருப்பு கொடை பிடிச்சா தப்பா? ஏன் வெள்ளை கொடை பிடிச்சாங்க? இப்ப அது மாதிரி இந்த தடவையா நாற்பது தொகுதியில வெற்றி பெற்றோம்ன்றாங்களே. நாங்கள் பல தடவை கூவி கூவி பார்த்துட்டேன். இப்போ உங்கள்கிட்டையும் எல்லாம் பொது மேடையில கூட சொல்லிட்டேன், இவ்வளவு செல்வாக்கு இருக்கின்ற முதலமைச்சருக்கு ஸ்டாலினுக்கு இருக்குன்னு சொன்னா ஏன் தனித்து நில்லு, தனித்து நிக்கவா? நாங்களும் நிக்கிறோம், நாங்களும் நிக்கிறோம், நீங்களும் நில்லுங்க. நாங்கள் நின்று எங்களுடைய திறமை, எனக்கு நான் என்ன சொல்றேன், திறமை நாங்கள் எப்படி நின்றோம்?
சார்? உங்களுக்கு கூட்டணி அமையலங்கிறதுக்காக அவரை தடுத்து
எங்க முப்பத்தி ஏழு நாடாளுமன்றத்தில் பதினாலு முப்பத்தி பதினாலாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு நடந்த தேர்தலில் தனித்து நின்று ப முப்பத்தி ஏழு இடங்களை வெற்றி பெற்றோம்.
நீங்க உங்க வலையில இழுக்க பாக்குறீங்க.
சொல்ற கேளுங்க, நாங்கள் வெற்றி பெற்றோம்.
மேடம், அது மேடம் அம்மா இருக்காங்க சார்.
வெற்றி பெற்றோமா இல்லையா? இருங்க, அப்ப இவர் இல்லைன்னு ஒத்துக்கிற சொல்லுங்க. இப்ப நான் என்ன சொல்றேன், இப்பவும் நான் சொல்றேன், எங்க எடப்பாடியாரை எதிர்த்து நானும் தனித்தில் களத்தில் நிற்க தயார். ஸ்டாலின் சவால் விட தயாரா? துரைமுருகன் ஏன் அவருடைய வாரிசு உதயநிதி சவா சவால் விட தயாரா? வர்ற தேர்தலில் நாங்கள் தனித்து தான் நிற்போம், யார் எங்கள் கூட்டணியில் நின்றாலும் எங்கள் உதயசூரியன் சின்னத்தில் தான் நிற்கணும் அப்படின்னு சொல்ல தயாரா? சவால்.
அவங்க நின்றாங்கன்னா நம்ம எல்லாரும் நிற்க, நாங்கள் நிற்கிறோம். சும்மா போட்டு கூட்டணியை வச்சுக்கிட்டு சிறுபான்மையோட காப்பாளர்னு சிறுபான்மைக்கு ஒன்றும் செய்யறதில்ல. இந்த அரசாங்கம் ஏமாற்றி கொண்டது திமுக எப்பவுமே மக்களை, வாக்களித்த மக்களை ஏமாற்றி கொண்டது என்பதை தெரிவிச்சுக்கிறோம்.
சார், இப்ப ஜனாதிபதியை மீட் பண்ண போறீங்களா?
அமமுக அமமுக வந்து பாஜக கூட இணைய போகுது, உங்களுடைய கருத்து என்ன?
கள்ளக்குறிச்சி விவகாரத்துல
அதெல்லாம் இப்போ இணையும் போது சொல் கேளுங்க சொல்றேன் நான்.
ஜனாதிபதியை போய் மீட் பண்ண போறீங்களா? கள்ளக்குறிச்சி விவகாரம் நடவடிக்கை சொல்லி ஜனாதிபதியை போய்
எங்க பொதுச் செயலாளரை கேட்டு சொல்றேன் நான். எங்க எங்க போனாலும் சரி, களத்தில் இன்னைக்கு அரசாங்கத்துக்கு அஞ்சு ஆண்டுகள் பதவி கொடுத்துருக்கோம். அவங்க நடவடிக்கை எடுத்தா தான். இன்னைக்கே தூக்கில் போடுவோம்னு சொன்னார். ஏன்னா மரண தண்டனை விதிப்போம்னு சொன்னார் முதலமைச்சர். சட்டத்தை ஏற்றிருக்காங்கல்ல. அதுக்கடுத்து தான் திருப்பூர் சம்பவம் நடந்திருக்கு. அதுவும் கள்ளச்சாராயம் சாப்பிட்டு தான் இறந்துருக்காங்க. பார்த்தீங்களா, கள்ளச்சாராயம் சாப்பிட்டு தான் இறந்துருக்காங்க. இப்போ அவங்க மீது என்ன நடவடிக்கை? கலெக்டர் மீது நடவடிக்கை எடுத்தாரா? எஸ்பி மீது நடவடிக்கை எடுத்திருக்காரா? இன்று முதல் அந்த சட்டம் நடைமுறைப்படுத்தும்னு சொன்னார். ஏன்னா நடைமுறை எங்க வரலையே, ரெண்டு பேர் இறந்துருக்காங்க, பழங்குடி மக்களை இறந்துருக்காங்க. இதுல பூரா பட்டியலின மக்கள் தான் அதிகமாக இறக்குறாங்க. நன்றி, வணக்கம். நானா நீ இதை நான் பாருங்க.
அண்ணாமலை அண்ணாமலை
நாங்குநேரி விவகாரம்
அண்ணாமலை லண்டன் போறாரு.
லண்டன் போறாராம் சார் படிக்கிறது.
நாங்குநேரி விவகாரம் மாதிரி நெல்லையில நேற்று ஒரு சம்பவம் நடந்திருக்கு. மாணவர்கள் தரப்பினர் மோதி திமுக ஆட்சியில தொடர்ச்சி இது போன்ற சம்பவம் நடந்தே இருக்கு.
திமுக ஆட்சியில இளைஞர்கள் இளம்பெண்கள் எல்லாருமே போதைக்கு அடிமையாயிட்டாங்க தம்பி. விதவிதமான போதை. படிக்கிற மாணவர்களுக்கு நாங்கெல்லாம் மடிக்கணி கொடுத்தோம், இவங்க போதைப் பொருள் கொடுக்குறாங்க இந்த ஆட்சியில. எல்லாம் எழுத்துல தான் இவங்களுடைய சிட்டம், சட்டங்கள் சட்டங்கள் கொடுக்குற நிதியெல்லாம் எழுத்துல தான் இருக்க ஒழிய மக்களுக்கு போய் சென்றடையலை. இதுதான் நடைமுறை என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
தங்க பரிசு.
அண்ணாமலை லண்டன் போறாரா சார்? அரசியல் படிக்க போறா, நாலு மாசம் போறாரா அண்ணாமலை?
யாரு? நல்லா படிச்சுட்டு வர சொல்லுங்க. வாழ்த்துக்கள். நல்லா படிச்சுட்டு வர சொல்லுங்க.
நல்லா படிப்பாரா?
அது எனக்கு என்ன தெரியும்? நான் என்ன சொன்னேன், சீனியர்கள் மறைந்த தலைவர்களை பற்றி தவறாக பேசுவது, இழிவாக பேசுவது, இனியாவது அங்க போய் படிச்சுட்டு வந்து மாற்றிக்கிறாருன்னு. இல்லைன்னா அமித்ஷா, மோடிஜி, நட்டஜி இவங்கெல்லாம் அவருக்கு ஆலோசனை சொல்லி இந்த மாதிரி மறைந்த தலைவர்களை தமிழகத்துல பேசக்கூடாதுப்பா, ஆஹ் நீ தலைவராக இருக்க, நீ ஒரு போலீஸ் அதிகாரின்னா நீ பேசலாம், நீ தமிழகத்துடைய பாரதிய ஜனதாவுடைய தலைவர் அப்படின்னு சொல்லி அதையும் கற்றுட்டு வர சொல்லுங்க.
சிஎம் வேற அமெரிக்கா போறாரு.
வாழ்த்தி சொல்லி அனுப்புவோம்ப்பா தம்பி, வாழ்த்தி தான் போயிட்டார்.
சிஎம் அமெரிக்கா போறாரு. சிஎம் அமெரிக்கா போறாரு.
அவர் எதுக்காக போற? முதலீடு இருக்கு இருக்குன்னு சொல்றாங்க. இது வரைக்கும் எவ்வளவு ஈர்த்திருக்காங்க, எத்தனை ஆயிரம் பேருக்கு வேலை கொடுத்துருக்காங்க, எத்தனை லட்சம் பேர் மா இளைஞர்கள் வேலை கிடைச்சிருக்கு? ஒண்ணுமே கிடையாது. சும்மா நம்ம முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது சொல்ற, சீனி சக்கரை சித்தப்பா, எழுத்துல அடி நக்கப்பா, அப்படிதான் இந்த சட்ட இவங்க கொண்டு வர்ற திட்டங்கள் அறிவிக்கிறது எல்லாமே சும்மா எழுத்தோட தான், பேச்சோட தான், சட்டமன்றத்தில் பேசுறதோட சரி, வேற ஒன்றும் இல்லை. ஏங்க மதுரைக்கு ஒண்ணு ஆட்சி செஞ்சிருக்காங்க, நீங்க கேளுங்க. அந்த ரெண்டு அமைச்சரை விட்டுட்டீங்களே, ஏன்னா எத்தனை தடவை கேள்வி மேல் கேள்வி கேட்பீங்க, போய் கேளுங்கப்பா, கேட்க மாட்டேன்றீங்க. மதுரைக்காரன்னு சொல்றீங்க, இந்த இது மாதிரி ஏட்டி போட்டு என்கிட்ட கேட்கறது மட்டும் என்கிட்ட வாங்க.